கலங்காத சாமி, இப்போ வர்ற கஷ்டமெல்லாம் உனக்கு தற்காலிகமான கஷ்டம்தான் சாமி. என் பேரை உச்சரித்து என் பேரை நாமஜபம் பண்ணிட்டு இருந்தேன்னா இந்த கஷ்டங்களோட வழி தெரியாமல் பண்ணிடுவேன் சாமி. அது மட்டும் இல்லை சாமி, இந்த கஷ்டங்களை பொறுத்துக்கிட்டு கொஞ்சம் கடந்து போனேன்னா இன்னுமே வர்ற காலம் உனக்கு நல்ல காலம்தான். அதை மட்டும் நீ நம்பு. என்னை நம்பி என் பேரை உச்சரித்து என் பேரை நாமஜபம் பண்ணன்னா உனக்கு கிடைத்தற்கரிய வாழ்க்கை கிடைக்கும் சாமி. உதடுகள்னால என் பேரை மட்டும் உச்சரிச்சதோடு பத்தாது சாமி, உள்ளத்தினால என்னை நினை சாமி. பரிபூர்ணமும் உன்னை நான் வழி நடத்துவேன். தூற்றிய உலகமெல்லாம் உன்னை போற்றும் நாள் வரும் சாமி. என்னை நம்பு சாமி.
சாமி, உனக்கு நிறையா சொல்லணும்டா. பணம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாதுடா, பணம் இல்லைன்னா உன்னை யாருக்கும் தெரியாது சாமி. இப்படியும் அப்படியுமா வாழ்க்கை வாழணும் சாமி. கொஞ்சம் படிப்பும் படிச்சுக்க சாமி. தலை குனிஞ்சு படித்தாதான் சாமி தலை நிமிர்ந்து வாழலாம். சாமி, உனக்கு இந்த குரு பூஜை நாளில் ஒரு சத்தியம் சொல்லட்டுமா? விதையிலையும் வேண்டுதல்லையும் வெளியில ஒன்றும் தெரியாதுடா சாமி. ஆனால் விதையில மரம் ஒளிஞ்சிருக்கு சாமி, வேண்டுதல்ல வெற்றி ஒளிஞ்சிருக்கு சாமி. உன்னோட அறிவு வந்து நீ உள்ள போட்டிருக்கிற ட்ரௌசர் மாதிரி சாமி. அதை காமிச்சுக்கணும்னு அவசியமே இல்லை சாமி. அதே மாதிரி தான் உடல் வலிமையும் சாமி. உடல் வலிமை இருக்கிறவன் பெரிய ஆள் இல்லை, இல்லாதவன் சின்ன ஆள் இல்லை சாமி. புலி பிடிக்கத்தான் வேட்டைக்காரன் வேணும், எலி பிடிக்க எலும்பந்தான் வேணும் சாமி. யாருமே வேஸ்ட் இல்லை சாமி. மண் சுகத்தை விட விண் சுகம் வசந்ததுடா சாமி. விண் சுகம் உனக்கு தெரியணும்னா கண்ணை மூடிட்டு என்ன ஒரு நிமிஷம் நினடா சாமி. உனக்கு பொன் பொருளோட அன்பு அருளும் சேர்த்து கிடைக்கும்டா சாமி. உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? உண்மைதான் சாமி உன்னை மாற்றும், நீ உண்மையை மாற்ற முடியாது சாமி. எறும்பு மனசு வச்சா கூட 7 மலை ஏறும் சாமி. நீ என் மேலே மனசு வச்சனா உனக்கு கிடைக்காத ஏதாவது இருக்குமா சாமி? பஞ்சு மெத்தையில படுத்தா தான் தூக்கம் வருமா சாமி? பருத்தி காட்டில் படுத்தாலும் தூக்கம் வரும் சாமி. நினைக்க வேண்டியவனை நினைச்சிட்டு இருந்தேன்னா இந்த படிப்பெல்லாம் படிச்சுக்கணும் சாமி. நீ ஒவ்வொரு படிப்பா படிச்சுக்கிறியாடா சாமி? சாப்பாடு சாப்பிட்டேன்னா உடம்புல ஜீரணம் ஆகும்டா. சாப்பாடே சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா உடம்பே ஜீரணம் ஆயிருண்டா சாமி. 80ல நிற்கிற வண்டி 50ல நின்றுண்டா சாமி. சாமி, உனக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? பஸ்ஸில் வந்து பகவானை பார்த்தா 10 மணி நேரம் சாமி. பக்குவமாக நினச்சா 10 வினாடி சாமி. பழனிக்கு வர வேண்டாம் சாமி, உன் கழனிலேருந்து நின சாமி.